உங்களுக்குலாம் ஒரு சந்தேகம் இருந்திருக்கும். இப்போ கிறிஸ்டியானிட்டியாக இருக்கட்டும், இஸ்லாம்லையாக இருக்கட்டும், ஒரே தெய்வம் அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்ம ஹிந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்து முக்கோடி தெய்வங்கள் இருக்காங்க. இதை தாண்டி நீங்கள் முதலை, பல்லி, பாம்பு எதை பார்த்தாலும் நம்ம கும்பிட ஆரம்பிச்சிடறோம், வேப்ப மரத்தை கும்பிட ஆரம்பிச்சிடறோம். ஏன் இந்த இந்து மதத்தில் மட்டும் எப்படி இப்படி ஒரு ஃப்ரீடம், யாரை வேணாலும் நமஸ்கரிக்கலாம்? ஆனால் மற்ற வேதங்கள்லையோ மற்ற மதங்கள்லையோ அப்படிலாம் கிடையாது. நீ என்ன தவிர வேறு எந்த சாமியும் கும்பிடக்கூடாது, அதெல்லாம் சாமியே இல்லை, நான் மட்டும்தான் ஒரிஜினல் இப்படிங்கிறதெல்லாம் அவங்க வேதங்கள்லேயும் எழுதி கொடுத்துருக்கு. நாம் மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்கு. நம்ம வேதங்கள் எப்படி இப்படிலாம் எழுதாமல் போச்சு? முதல்ல எப்படி முப்பத்து முக்கோடி தேவர்கள் எப்படி இருக்க முடியும்? இந்த மாதிரி டவுட் நமக்கெல்லாம் இருந்திருக்கும். இதில் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹிந்து மதத்துக்கும் பிற மதங்களுக்கும் இடைவெளின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த இடைவெளி வந்து பல லட்சம் வருடங்கள். ஹிந்துங்கிறத இந்த பேர் வந்து ஒரு இரநூறு வருஷம் ஆச்சு, அவ்வளோதான். உண்மையாலும் சொல்லுவாங்க, இந்த வெள்ளைக்காரங்க வந்து சிந்துன்னு அவங்க பேர் வரல, அதனால ஹிந்து அப்படின்னாங்க. இதுக்கும் இன்னும் நீங்கள் முன்னாடி பண்ணால் அவங்க ஹிந்துஸ்தானி அப்படின்னு சொன்னாங்க. சிந்து சமவெளினாங்க, சிந்துனாங்க, சிந்து வரல ஹிந்து வரல, கடைசியத்தில் இந்துவா போய் நின்றுச்சு அப்படின்னாங்க. இது ஒரு இரநூறு வருஷம். இந்த மதத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கும் இல்லையா சார்? ஒரு ஐயாயிரம் வருஷம் பேக்வேர்டு அடிங்க. இப்போ ஒரு மதம் இருந்திருக்கு இல்லையா, என்ன பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆசீவகம் அப்படின்னு இருந்துச்சு. அதிலிருந்து ஒரு ஐயாயிரம் வருஷம் மறுபடியும் பேக்வேர்டில் ஃபார்வேர்ட் பண்ணுங்க. என்ன அங்கே ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மதம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் சமண மதம் இருந்துச்சு சார். ஒரு ஐம்பதாயிரம் வருஷம் அடிச்சு விடுங்க. ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரிலீஜியன் இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் இருந்துச்சு. ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு ஊர்லேயும் இப்படி ஒவ்வொரு மதங்கள் இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரேக்க மித்தாலஜியில் என்ன மாதிரியான புராணங்கள் கதை இருக்கோ அதே புராண கதைகள் இங்கே நம்ம ஊர்லேயும் இருக்குது. ராமாயணம்னு நீங்கள் ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? நாம் யாராவது ரொம்ப பேசுனாங்கன்னா போதும் ராமாயணத்தை நிறுத்து. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேபாளத்தில் ஒரு ராமாயணம் கதை இருக்குது, பெங்காலி பெங்காலியில் ஒரு ராமாயணம் கதை இருக்குது, நார்த் இந்தியாவில் ஒரு ராமாயண கதை இருக்குது, சவுத் இந்தியாவில் ஒரு ராமாயண கதை இருக்குது, கம்போடியாவில் ஒரு ராமாயண கதை இருக்குது, ஸ்ரீலங்காவில் ஒரு ராமாயண கதை இருக்குது. Different stories, different characters, different character names. இப்படி இந்த ராமாயணம் அப்படிங்கிறதுக்கு இதுதான் கண்டென்ட். இந்த கண்டென்ட்டில் இவங்க இப்படி ஒரு வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொருத்தங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, இந்த ஊருக்கு தகுந்த மாதிரி நிறைய ராமாயண கதைகளை நிறைய பேர் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஆனால் மேட்ரு ஒன்று, இதே மாதிரி தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு படுக்கையில் நம்ம தெய்வங்கள் படுக்கிற மாதிரி இருக்கார் இல்லையா, இதே படங்கள் கிரேக்கத்திலையும் இருக்கு. எல்லா நாடுகள்லையும் ஒரு ஐம்பதாயிரம் வருடத்துக்கு முன்னாடி போயிட்டீங்க அப்படின்னா அந்த மதத்திற்கு பெயர் என்னன்னு தெரியல. அவங்க சூரியனை நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, பஞ்சபூதங்களை நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நாம இப்ப நந்தி வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா, இந்த நந்தி வழிபாடு தான் ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு மேலாக இந்த பூமியில இருந்து வருது. நீங்க நினைச்சு பார்த்துக்கோங்க. இந்த நந்தியோட இந்த நந்தி என்பவர் வாகனம் தான், இவர் கடவுள் அல்ல. இவருக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார், அவர்தான் சிவபெருமான். சிவபெருமானுடைய வாகனத்தை ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பாக வணங்கி வந்தார்கள் இந்த பூமியில். இதே சம்பவம் பைபிள்லையுமே இருக்கு. இயேசு கிறிஸ்து பத்து கட்டளைகள் இந்த பூமிக்கு கொடுத்தார் இல்லையா அந்த மனிதர்களுக்கு. அவர் கொடுக்கறதற்கு மலையிலிருந்து இறங்கி வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆயிருச்சு. அதுக்குள்ள இந்த மக்கள், அடிமைகளாக கொண்டு வரப்பட்ட மக்கள் மீண்டும் தங்களுடைய பழைய வழக்கத்தின்படி கன்றுக்குட்டி அப்படின்னு பைபிள்ல இருக்கு. கன்றுக்குட்டி அப்படின்னா நந்தி. இந்த நந்தி வழிபாட்டை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க இதற்கு முன்னாடி அடிமைகளா இருந்தாங்க இல்லையா, அங்கேயும் இதே விக்கிரக வழிபாட்டை பண்ணாங்க. இன்னும் டீப்பா நீங்க இந்த கதவை திறந்து உள்ள போய் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா மூணு மதங்கள் மிகப்பெரிய மதங்கள். ஹிந்து மதத்தை தவிர பிற மதங்கள் பார்த்தீங்கன்னா யூத மதம், கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாம். இந்த மூணு மதங்களுக்கும் தி ஆரிஜின் அப்படின்னு ஒரு ஹெட் இருப்பார் இல்லையா, ஆப்ரஹாம். அவருக்கு இன்னொரு இஸ்லாம்ல இவருக்கே பேர் தான் இப்ராஹிம். இந்த இப்ராஹிம் தான் இவங்க எல்லாருக்கும் ஆதி தகப்பன். இவர் வழி வந்தவங்க எல்லாரும் தான் இந்த எல்லாருமே இஸ்லாமியர்களா இருக்கட்டும், கிறிஸ்டியானிட்டி எல்லாருமே இவங்க ஆப்ரஹாம் வழி வந்தவர்கள் தான். ஆனா இந்த ஆப்ரஹாம் கல்தேயர் இனத்தை சேர்ந்தவர். அவர் இந்த இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர் அல்ல. அவரை கடவுள் கூப்பிட்டு வந்து இந்த மொத்தத்தையும் அவருக்கு கொடுத்தாங்க. அல்லாஹ் கொடுத்தார், ஆண்டவர் கொடுத்தார். இந்த எல்லாரும் இந்த தெய்வங்கள் எல்லாம் ஒரு மனிதனை தேர்வு பண்ணி கூட்டிட்டு வந்து, நீ இனிமேல் உனக்கு பிறக்கிற எல்லாருமே இந்த மதங்களை சார்ந்தவங்க அப்படின்னு டிக்ளேர் பண்ணி அந்த வழி வழியா வந்தவர்கள் தான் இவங்க அத்தனை பேரும். ஆனா அந்த ஆப்ரஹாம் இப்ப நாம சொன்னோம் இல்லையா, நம்மெல்லாம் ஹிந்துக்களா இப்ப வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னா இவங்கெல்லாம் விக்கிரகத்தை வழிபாடு பண்றாங்க. அந்த ஆப்ரஹாம் அதை தான் பண்ணிட்டு இருந்தார். அவங்க அப்பா இந்த மாதிரி விக்கிரகம் செய்யற தொழிலை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்டோரி நிறைய பேருக்கு தெரியும். இந்த ஹிந்து மதங்களை விமர்சிக்கிறவர்களே, இந்த ஆபிரகாமுடைய ஆபிரகாம் சின்ன வயசுல என்ன பண்ணாராமா, அவங்க அப்பா தான் சிலைகளை செய்கிறவரையாச்சே, சிலையெல்லாம் செஞ்சு வச்சார். ஆபிரகாமுக்கு இதெல்லாம் பிடிக்கல, இதெல்லாம் சிலையெல்லாம் நமஸ்காரம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஆபிரகாம் சொல்லிட்டு இருந்தார். என்ன பண்ணாரு, எல்லா சிலையும் அடிச்சு உடைச்சிட்டு ஒரு குச்சியை கொண்டு போய் ஒரு விக்கிரகத்து கையில வச்சுட்டார். அவங்க அப்பா வந்து பார்த்தார். வந்து பார்த்துட்டு என்ன எல்லாம் உடஞ்சிருக்குது, யார் உடைச்சா அப்படின்னு கேட்டா, இந்த விக்கிரகம் தான் உடைச்சிச்சு அப்படின்னாப்புல. என்ன பொய் சொல்றியா, அது எப்படி இந்த விக்கிரகம் போய் உடைக்கும், முதல்ல இது நவுருமா அப்படின்னு கேட்டார். ஆபிரகாம் அப்பா சொல்றாரு, அதைத்தான் நான் கேட்குறேன், இந்த சிலை நவுருமா, இந்த சிலை பேசுமா, இதெல்லாம் உடைச்சதுன்னு நான் சொன்னேன், நீ நம்பலை, ஆனா இதை போய் நீ நமஸ்காரம் பண்ற அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டார். அப்பதான் அவருக்கு சொல்லி கொடுக்குறார், இல்லை இது வந்து ஒரு ரூபம், இது வந்து ஒரு அடையாளம், நமக்குடைய தெய்வங்களை நம்ம வழிபாடு பண்றதுக்கு நமக்கு ஒரு விக்கிரகம் வேணும், அதற்காக நம்ம இதை செஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கும் எல்லாரும் அப்படிதான் கேட்குறாங்க, எதுக்கு உங்களுக்கெல்லாம் கோயிலில் சிசிடிவி கேமரா அப்படின்னு கேட்குறாங்க. சாமியே சில பேர் வந்து களவாண்டுட்டு போயிடுறாங்க. சாமி ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னா இதுதான் விதி. அதாவது விவாதம் என்பது வேறு, கடவுளை புரிஞ்சுக்கும் தன்மை அப்படிங்கிறது வேறு. நீங்கள் கடவுளை சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஏன் நாம் இதெல்லாம் பண்ணுறோம், ஏன் நாம் ஒரு விக்கிரக வழிபாடு பண்ணுறோம், ஏன் விக்கிரகத்தை நாம் இப்படி உருவாக்கணும், எதற்கு அதற்கெல்லாம் அபிஷேகங்கள், எதற்கு மந்திரங்கள், எதற்கு அதுக்கெல்லாம் பூஜைகள், இந்த புனஸ்காரங்கள், இது எல்லாமே எதுக்கு அப்படின்னா இது எல்லாமே நமக்காக, நாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் பண்ணுறோம். இதையெல்லாம் பண்ணுறதுனால மனுஷ குலமே நல்லா இருக்கும், அந்த ஊர் நல்லா இருக்கும். இது எல்லாம் உருவாக்கப்பட்ட ஒரு மதம் தான் இந்த ஹிந்து மதம். பின்னாடி ஒவ்வொரு காலத்துக்குமே சீர்திருத்தவாதிகள் அப்படின்னு வருவாங்க. வந்து அந்த காலத்துக்கு ஏற்றவாறு சில போதனைகளை சொல்லுவாங்க. அது சில பேருக்கு பிடிச்சு போகும். இப்போ நான் வந்திருக்கேன், நான் கேளக்கியர்னு புதுசாக ஒரு தெய்வங்களை பற்றி சொல்கிறேன், இந்த தெய்வருக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு கூட்ட மக்கள் என்னையுமே ஏற்றுக்கிட்டாங்க இல்லையா? ஆமாம் தானே. ஒன்று ஒரு ஐநூறு வருஷம் கழிச்சு இந்த கேளக்கியர்னு ஒரு இது ஒரு மிகப்பெரிய மதமாக இருந்தா, இன்னைக்கு இஸ்லாம் மாதிரி கிறிஸ்டியானிட்டி மாதிரி ஒரு மிகப்பெரிய மதமாக மாறிட்டா, ஆ இப்போ மறுபடியும் கமா போட்டு இந்த கேளக்கியருங்கிற ashoka லைஃபுக்குள்ள வராதுக்கு முன்னாடி ashoka என்ன மதத்துல இருந்தாரு அப்படின்னு ஒரு கேள்வி வைங்க. இவர் ஒரு ஹிந்து மதத்துல இருந்தாரு. ஒரு ஐயாயிரம் வருஷம் கழிச்சு இந்த ஹிந்து மதத்துக்கான எந்த எவிடன்ஸுமே அங்க இல்லை அப்படின்னா இந்த கேளக்கியருங்கிற ஒரு மதம் தான் அங்க இருக்கும். அன்னைக்கு கேளக்கியருங்கிற மதம் மிக பெருசாக பேசப்படும். அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி இவர் என்னவா இருந்தார்? அப்ப இவர்கிட்ட ஒரு கடவுள் நேரடியா வந்தார், பேசினார், இவர் வாழ்க்கையை மாத்தினார், இவர் இதை மக்களுக்கு சொன்னார், நிறைய பேருக்கு இவங்க மாத்தினாங்க. இவ்வளவுதான்.
இங்கே எதுவுமே தவறே இல்லை, இங்கே எல்லாமே சரிதான். காலத்துக்கு ஏற்றவாறு இங்கே தெய்வம் இந்த பூமிக்கு வருவாங்க, வந்து தன்னுடைய ரூபத்தை மாற்றி சொல்லுவாங்க, தன்னுடைய பேரை மாற்றி சொல்லுவாங்க, அவ்வளோதான். இதுக்கு பேர் அவதாரம். கிருஷ்ணர் அவதாரம், ராம அவதாரம், எல்லாருமே அவதாரம், நபிகள் அவதாரம், இயேசு கிறிஸ்து அவதாரம், புத்தர் அவதாரம், எல்லாருமே அந்தந்த காலத்துக்கு அவங்க ஒரு அவதாரங்களை எடுத்திருக்காங்க. அந்த கலியுகத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்திருப்பாங்க, அவ்வளோதான். இந்த காலத்துக்கு கேளக்கியர் மிகச் சரியானவர். இவரை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது சீக்கிரமாக நீங்கள் முக்தி அடையலாம். நம்ம மதங்கள் பல ஆயிரம் லட்சம் வருடங்களுக்கு முன்பாக தோன்றிய ஒரே காரணத்தினால தான் இந்த இந்து மதங்களில் இத்தனை தெய்வங்கள். இந்த இத்தனை தெய்வங்களும் ஒரு காலத்தில் எடுத்த உடனேமே கடவுள் மனுஷனை படைக்கல. பல விதமான மனிதர்களையும் ராட்சதர்களையும் யக்ஷணிகளையும் படைச்சதுக்கு அப்புறம்தான் மனிதர்களை படைச்சாங்க. இந்த வரலாறு உங்களுக்கு நான் தனியாக போட்டிருக்கேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதன் பிறகு ஏன் நம்ம மதங்களில் இத்தனை கடவுள் இருக்காங்கன்னு உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும்.